بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. نحمده ونصلي على رسوله الكريم. ஹதரத் அப்துல்லா பின் ஆமீர் பின் ஹரைஜ் ரலியல்லாஹு தஆலா சஹாபி ஹதரத் ஹாலித் பின் உக்பா ரலியல்லாஹு தஆலா சஹாபி கிட்ட அவங்களுடைய வீட்டை தொண்ணூறாயிரம் வெள்ளிக்காசுகள் கொடுத்து விலைக்கு வாங்கினாங்க. வீடு விற்கப்பட்டாச்சு. இந்த செய்தி ஹதரத் ஹாலித் ரலியல்லாஹு தஆலா அவங்களுடைய வீட்டில் உள்ளவங்களுக்கு தெரிஞ்சதும் ரொம்ப கவலையும் துயரமும் பட்டாங்க. அன்றைய இரவு யாரோ அழக்கூடிய சத்தம் கேட்டு வீட்டை விலைக்கு வாங்கின சஹாபி தங்களுடைய வீட்டார்கள்ட்ட கேட்குறாங்க, இது யார் அழுகிறது? வீட்டில் உள்ளவங்க சொன்னாங்க, வீட்டை விற்ற சஹாபியான ஹாலித் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய வீட்டில் உள்ளவங்க தங்களுடைய வீடு விற்கப்பட்டதின் பேரில் அழுகிறாங்கன்னு சொன்னாங்க. உடனே இந்த வீட்டை வாங்கின சஹாபி ஹதரத் அப்துல்லாஹ் பின் ஆமீர் ரலியல்லாஹு அன்ஹு தங்களுடைய அடிமையை அனுப்பி, என் சார்பாக இந்த வீடு உங்களுக்கே அன்பளிப்பு, அதுக்காக வேண்டி கொடுக்கப்பட்ட பணமும் திரும்ப வேண்டான்னு சொல்லிட்டார். அல்லாஹ் அக்பர். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்பல் இஸ்ஸத் குர்ஆனிலே நாம் அவர்களை பொருந்திக் கொண்டோம், அவர்கள் நம்மை பொருந்திக் கொண்டார்கள் என்று அல்லாஹ் உயர்வாக பெருமையாக சொல்றான்னு சொன்னா லேசான காரியம் அல்ல. சஹாபாக்கள் இது போல ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான சஹாபாக்கள் அவர்களுடைய வாழ்க்கையில பல லட்சக்கணக்கான சம்பவங்கள், ஆயிரக்கணக்கான சம்பவங்கள் இதற்கு முன்னுதாரணமாக இருக்குது. நாம் யோசிச்சு சிந்திச்சு கூட பார்க்க முடியாத அப்படிப்பட்ட உயர்ந்த சம்பவங்கள். இதெல்லாம் எதற்காக என்று சொன்னா நம்முடைய படிப்பினைக்காக. நாம் இன்றைய காலகட்டத்துல எந்த மாதிரியான நடைமுறை பழக்கத்துல இருக்கிறோம்? நம்முடைய முஸ்லிம் சகோதரர் என்ன கவலைப்பட்டாலும் பரவாயில்ல, எங்களுடைய சந்தோஷம் முக்கியம் என்பதாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே, இதுதான் அல்லாஹும் ரசூலும் சொல்லி தந்த பாதையா? அல்லது உயர்ந்த உத்தமர்களான நபியுடைய தோழர்களான சஹாபாக்கள் காட்டி தந்த பாதையா? எதில் நடந்தால் நமக்கு இம்மை மறுமையுடைய வெற்றி அல்லாஹின் புறத்திலிருந்து வாக்குறுதி அளிக்கப்பட்டிருக்கிறதுங்கிறத மனதில் வைத்து நடக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் நம்மிடத்தில் இருக்கிறது. ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் இப்படிப்பட்ட உயர்ந்த சஹாபாக்களுடைய வாழ்க்கையை போல நம்முடைய வாழ்க்கையை ஆக்கி அருள் புரிவானாக.